தமிழை வளர்த்தவர், நம்முடைய இனத்தை வளர்த்தவர், சமூக நீதியை கட்டி காத்தவர் கலைஞர். ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி இப்ப நிறுத்திட்ட, நீ பத்தாயிரம் கோடியே நிறுத்தினாலும் சரி, நாங்கள் இருமொழி கொள்கையை விடமாட்டோம். அப்பொழுது எழுப்பிய குரல் தான் இன்று இருமொழி ஒலித்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்தில். ஹிந்தி படிக்கலாம், ஆனா கட்டாய பாடமாக்க கூடாது. முதலமைச்சர் தளபதி அவர்கள் நேற்றைக்கு கூட உறுதியாக சொல்லி இருக்கிறார், மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, இருமொழி கொள்கை இருந்தால் போதும். ஒன்று ஆங்கிலம், மற்றொன்று தமிழ். இதை படிக்கிறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் நான் ஹை ஸ்கூல் வரல, அப்போல்லாம் தமிழ் மீடியம் தான் இருக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஒன்லி இங்கிலீஷ் மீடியங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்செல்லாம் ஆங்கில வழி மட்டும்தான் கல்லூரிகளிலே இருந்தது. அந்த ஆங்கில வழி படிக்கும்போது நெல்லிக்குப்பத்தில் ஒருத்தர் சண்முகம்னு எனக்கு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், இவரை மாதிரி தான் அவரும் கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர். அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர்கிட்ட அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். Law of floating, do you know what is law of floating அப்படின்னாரு. நான் கொஞ்சம் ஏந்திரிச்சு கேட்டேன், சார் லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா தமிழில் என்ன சார்னு கேட்டேன். நான் ஏன்னா தமிழ் மீடியத்திலே படிச்சுட்டு வந்தேன் இல்லையா, அதனால் நான் கேட்டேன், லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா தமிழில் என்ன சார்னு தமிழிலே கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? Don't speak in Tamil, speak in English அப்படின்ட்டு போட்டார். அப்புறம் வீட்டுக்கு போய் டைரி எடுத்து பார்த்தேன். லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா மிதத்தல் விதின்னு இருந்தது. அட பாவி, வாத்தியார் மிதத்தல் விதின்னு சொல்லியிருந்தார்னா நான் எட்டாவது ஒன்பதாவதுலேயே படித்தது தான் மிதத்தல் விதி, அது எப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதை கூட சொல்ல மாட்டேன். அப்படி இருந்த காலம். ஆங்கிலமும் தமிழும் இருக்கிற பொழுதே தமிழிலே சொல்லக்கூடாது என்று பேசக்கூடாது என்று இருந்த காலம். அப்போ படித்தவங்க எங்களுக்கு தான் அந்த கஷ்டம்லாம் தெரியும். இப்போ அப்படி இல்லை. நான் இதே கல்லூரியில் இருக்கும்போது ஆங்கில வழியும் இருந்தது, தமிழ் வழி இருந்தது. இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும், தமிழ் மீடியமும் இருக்கும். அப்போ இந்த தமிழ் வழியிலே படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் கொண்டாந்தார். அதுவும் கலைப்பாடங்களில், ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரி இருக்கிற பாடங்களில் தமிழில் படிக்கலான்னு சொன்னார். கலைஞர் வந்த பிறகு தான் என்ன பண்ணார், கலைப்பாடங்களும் சரி, அறிவியல், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் போன்ற பாடங்களாக இருந்தாலும் எல்லாத்தையுமே தமிழ் வழியில் படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். அதுக்கு தான் அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம். தமிழை வளர்த்தவர், நம்முடைய இனத்தை வளர்த்தவர், சமூக நீதியை கட்டி காத்தவர் அந்த கலைஞர். அதுக்காக தான் அவருக்கு நூற்றாண்டு விழா. ஆக இது ஏதோ சடங்கு சம்பிரதாயம் அல்ல. சில பேர் நிகழ்ச்சி நடத்தினா சடங்கு சம்பிரதாயத்திற்காக பல நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். நம்ம வீட்டில் தெரியும், சடங்கு நிகழ்ச்சி என்ன பண்ணுவாங்க, எல்லாம் மணியாட்டிட்டு சாப்பாடு போட்டு பூஜை போட்டு அனுப்பிச்சிருவாங்க. அது அந்த காலத்து சடங்கு இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சடங்கு சம்பிரதாயத்திற்காக நடத்தப்படுகிற நிகழ்ச்சி அல்ல. கலைஞருடைய வரலாற்றை, திராவிட இயக்க வரலாற்றை, பெரியார் அண்ணா வரலாற்றை வளருகிற இளைஞர்கள், படிக்கிற இளைஞர்கள் தெரிந்து கொண்டு அதை இந்த சமுதாயத்திடம் எடுத்து சொல்ல வேண்டும். எந்த கட்சியில் வேணாலும் நீங்கள் இருங்க, அது வேறு விஷயம். ஆனால் இது சமுதாய சமூக உணர்வு. இந்த உணர்வுகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். இங்கே சொன்னார் பாருங்கள் சபாபதி மோகன், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். சாதாரணமான விஷயமா? நான் அவர்லாம் சிதம்பரத்தில் படிக்கும்போது அந்த கோயிலுக்கு போவோம். அப்போ அந்த கோயிலுக்கு போனால் அங்கே முன்ன வெளியிலே விட்டுருவான். அந்த மாதிரி இருந்த காலம். இன்றைக்கி அதை கூட மாற்றி எல்லாரும் மேடைக்கே போகலாம் என்று சட்டம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதாமா திராவிட மாடல் ஆட்சி. பெண்களும் அர்ச்சகராகலாம் என்று உருவாக்கி இருப்பது தான் நமக்கு கிடைத்திருக்கிற சமூக நீதி, சமூக மாடல் ஆட்சி. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மொழிக் கொள்கை இப்போ கூட வரும்போது நான் பேசிட்டு வந்தேன் ஒரு இடத்துல. இந்த மொழி இருமொழி ஏன் படிக்கணும்? ஆங்கிலம் படித்தா இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், தமிழுங்கிறது நம்ம தாய்மொழி. வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற நீங்கள் யாருன்னா போய் உங்கள் வீட்டில் போய் how are you mother எப்படியா கேட்பீங்க? எப்படிம்மா கீரை இப்படி தானே கேட்போம். இது நம்ம தாய்மொழி, நம்ம பேசுகிற மொழி, அது வேறு. கலைஞர் என்ன பண்ணார், இந்த தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஐநூறுரூவா பணத்தையும் கொடுத்தார். பணம் கொடுத்தது மட்டும் இல்லை, ஆங்கில வழியிலே படித்தாலும் அவர்கள் தமிழ் வழியிலே தேர்வு எழுதலாம் அப்படின்ற சட்டத்தையும் கொண்டாந்தவர் கலைஞர் தான். ஏன் சொல்கிறேன்னா, இதை இங்கே நான் படிக்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, நாற்பத்தஞ்சு பேர் என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ். அந்த நாற்பத்தஞ்சு பேர் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் வேறு, இங்கிலீஷ் மீடியம் வேறு. அந்த இங்கிலீஷ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நாற்பத்தஞ்சு பேருக்கு நான் இங்கிலீஷ்லையும் சொல்லித் தருவேன். எனக்கு இருந்த அந்த ப்ரொஃபஸர் சண்முகம் மாதிரி கிடையாது, கேட்டால் தமிழ்லையும் சொல்லுவேன், தமிழ்லையும் விளக்கம் கொடுப்பேன். அந்த பசங்க என்ன பண்ணாங்க, அப்போ தான் கலைஞர் சொன்னார், ஆங்கில வழியில் படிப்பவர்கள் தமிழ் வழியிலும் தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நாற்பத்தஞ்சு பேரில் படித்தவனில் ரெண்டு பேர் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதினான். இங்கிலீஷ் மீடியம் படிப்பு, ஆனால் தேர்வு எழுதுந்து ரெண்டே பேர், மீதி பேர்லாம் தமிழ் மொழியில் தமிழ் வழியில் அவர்கள் தேர்வு எழுதினார்கள். இதுதான் ஹிஸ்ட்ரி, வரலாறு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த இரண்டு மொழி இருக்கணும். அதுதான் அண்ணா சொன்னார், ஏன் இந்த இருமொழி கொள்கையை வலியுறுத்துகிறீர்கள்?
ஒருத்தன் இப்போ நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன் ஒரு இடத்துல கூட, ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு வீட்டுக்கு போனான். அங்கே செவுத்துல ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தது. திரும்பி திரும்பி இதெல்லாம் பல இடங்களில் சொல்ல வேண்டியிருக்கு, ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரியணும் மாணவ மாணவிகளுக்கு. பெரிய ஓட்டை போட்டிருந்தது. அவன் கேட்டான் பார்த்து, ஏன்பா இவ்வளோ பெரிய ஓட்டை போட்டிருக்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் நிறைய பூனை வருது, அந்த பூனை போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கான்னா. சரின்னு சொல்லிட்டு, ஏன்யா பூனை போகிறதுக்கெலாம் ஓட்டை போடணுமா செவுத்தி இடிக்கணுமான்னு கேட்டு போயிட்டான். போயிட்டு ஒரு ரெண்டு நாள் சென்று வந்தான். மறுபடியும் பக்கத்திலே ஒரு சின்ன ஓட்டை போட்டிருந்தான். சின்ன ஓட்டை. எதுக்குயா அவன் நேற்று தான் பெரிய ஓட்டை போட்டிருந்தா இங்கே பக்கத்தில் சின்ன ஓட்டை போட்டிருக்கியே எதுக்கியான்னு கேட்டான். இந்த சின்ன, அது அண்ணா சொன்ன உதாரணம், நான் சொல்ல, அண்ணா சொன்னது அப்பயே. இந்த சின்ன ஓட்டை இருக்க இது பூனைக்குட்டி போகிறதுக்காக போட்ட வழின்னா. அப்போ தான் கேட்டான், ஏன்டா பூனை போகிறதுக்கு ஒரு வழி, அதிலே குட்டி போவாதா, பூனை குட்டிக்குன்னு எவனா ஒருத்தன் தனி வழி போடுவானாடா அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டு போனான். அதுதான் அண்ணா சொன்னார், நமக்கு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் எல்லா நாடுகளிலும், வடநாடுகளுக்கு போனாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் நமக்கு எந்த மொழி, ஆங்கிலம் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். அது தெரிஞ்சிருந்தால் வெளிநாட்டுக்கும் வேலைக்கு போகலாம், வட மாநிலத்துக்கும் போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். அது பெரிய ஓட்டை. அதுக்குள்ளே எதுக்குடா இந்தியை கொண்டாந்து சின்ன ஓட்டையாக போடுற, தேவையில்லை என்று அன்றே அண்ணா உதாரணத்தோடு எடுத்து சொன்னவர். அதுதான் இருமொழி கொள்கை. ஆங்கிலம் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, தாய்மொழி தமிழ். இந்த இருமொழியை படித்தால் போதும். இதையெல்லாம் சொன்னவர்தான் நம்முடைய தமிழின தலைவராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். சொன்னது மட்டுமல்ல, சட்டமாக்கி கொடுத்தவர். நான் இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது பொறியியல் கல்லூரியுடைய நுழைவுத் தேர்வை தூக்கி எறிந்தார். பொறியியல் கல்லூரிகளிலேயும் தமிழை கொண்டு வந்து பூத்தியவர் தலைவர் கலைஞர் தான். ஆக தமிழின் மீது அவ்வளவு பற்றுடையவர் கலைஞர். அவர் எழுதாத எழுத்துக்கள் அல்ல, பேசாத பேச்சு அல்ல, திரைப்படங்களுக்கும் வசனம் எழுதியிருக்கிறார். எந்த துறையில் நுழைந்தாலும் தம் முத்திரையை பதிக்கிற ஒரு தலைவராக இருந்தவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த கலைஞருடைய வழியில்தான் இன்று தளபதி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறையிலையும் நாம் தமிழகம் முன்னேற வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு காலதாமதமானதுக்கு முதல்ல உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காரணம், அவர் கலைஞர் அவர்கள் இன்று தமிழகத்திலே ஆயிரம் மருந்தகம், ஆயிரம் மருந்தகம்னா இந்த நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, அது இரநூறுவா முந்நூறுரூவா ஒரு மாத்திரைன்னு சொன்னால் வாங்க முடியாமல் திணறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த விலையை எழுபத்தி ஐந்து சதவீதம் குறைச்சி விற்கிற ஒரு மருந்தகம்தான் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிற மருந்தகம்.
அதையும் அப்போ ஏழை எளிய மக்களுக்காக உதவ வேண்டும் என்று நடைபெற்று கொண்டிருப்பவர் தான், நடத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். கல்வியாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், விவசாயமாக இருந்தாலும், தொழில்துறையாக இருந்தாலும் அனைத்து துறையிலேயும் நம்முடைய மக்கள் முன்னேற வேண்டும். இந்த மருந்தகம் உருவாகிறதுனால என்ன இன்னொரு நன்மை, பிஃபார்ம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கும் அங்கே பணி ஏற்க வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் செய்து கொடுக்கிற தலைவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அவர்தான் இந்த இருமொழி கொள்கை, நீ எங்களை என்ன பண்ணாலும் சரி, கல்விக்காக அவர்கள் ஒன்றிய அரசு கொடுக்கிற பணத்தையே நிறுத்திட்டான், நீ என்ன பணத்தை நிறுத்தினாலும் சரி, ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி இப்போ நிறுத்திட்ட, நீ பத்தாயிரம் கோடியே நிறுத்தினாலும் சரி, நாங்கள் இருமொழி கொள்கையை விடமாட்டோம் என்று நேற்றைக்கு கூட முழங்கி இருப்பவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். ஆகவே மாணவ மாணவிகளே, உங்ககிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், ரெண்டே ரெண்டு, நீங்கள் கொஞ்சம் ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள், கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. புதிய கல்விக் கொள்கை நுழைவுத் தேர்வை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆ, வேண்டாம், கரெக்டாக இருக்கீங்க. சரி, மும்மொழி கொள்கை வேண்டுமா இருமொழி கொள்கை வேண்டுமா? ஆ, நல்ல சவுண்டாக சொல்லுங்க இன்னும். இருமொழி கொள்கை. நாளைக்கு மாணவர் அணி சார்பாக போராட்டம் நடக்குது. நீங்கள்லாம் மாணவ மாணவிகள் அதில் கலந்து கொண்டு உங்கள் குரலை எழுப்புங்கள். ஏன்னா நாங்கள் மாணவராக இருக்கிற பொழுது நானும் சபாபதி மோகன் சுப வீரபாண்டியன்லாம் அப்பொழுது எழுப்பிய குரல் தான் இன்று இருமொழி ஒலித்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அப்பொழுது தான் ராஜேந்திரன் என்ற மாணவர் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகி அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே உயிர் நீத்தார். போராட்டம். அப்போ மாணவர்கள்னா அந்த மொழி போராட்டம், தமிழ்தான் இருக்கணும், இந்தி நுழையக்கூடாது, இந்தி படிக்கலாம் ஆனால் கட்டாய பாடமாக்கக்கூடாது, எந்த மொழியும் கற்றுக்கொள்வதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் ஒரு மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள், படித்தாதான் நீ பாசுன்னு சொல்லாத, படித்தாதான் உனக்கு வேலைன்னு சொல்லாத என்றுதான் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். அதுதான் இருமொழி கொள்கை. ஆகவே இந்த இரண்டையும் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே நீங்கள் எடுக்கிற சபதமாக இருக்க வேண்டும். கலைஞர் இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக, அடித்தளத்து மக்களுக்காக எந்த அளவிற்கு தன்னுடைய ஆட்சியை பயன்படுத்தினார் என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அவர் இயற்றிய பல்வேறு சட்டங்கள் தான் இன்று சமத்துவபுரமாக இருந்தாலும், அதே போல கலைஞருக்கான வீடு கட்டும் திட்டத்தை இன்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் குடிசை மாற்று வாரியம் என்ற ஒன்றை உருவாக்கி இந்த குடிசையிலே இருக்கக்கூடாத ஒரு இடமாக தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்று பாடுபட்டவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். கலைஞர் செய்த சாதனைகள் எல்லாம் தன்னுடைய மாணவ பருவத்திலிருந்து, அவர் அப்பெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா எஸ்எல்சி, அப்போ அதிலிருந்து படித்தவர் தான் எஸ்எல்சியோட சரி. அந்த மாதிரி படித்த கலைஞர் அவர்கள் இந்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர், பல்வேறு கல்லூரிகளை தமிழகத்திலே உருவாக்கி தந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியிலே என் அருமை செல்வங்களே, நீங்களெல்லாம் கொஞ்சம் அந்த புத்தகங்களையெல்லாம் வாங்கி படியுங்க, நீங்கள் தமிழ் உணர்வை பெறுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டு, நாளைக்கு நடவிருக்கிற போராட்டத்திலே இந்த கல்லூரி எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்குறேன் நானும். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று, உண்மையிலேயே உங்களுக்கு தமிழின் மீது அக்கறை, இருமொழிக் கொள்கைதான் வேண்டும் என்று இருந்தால் அதிலே நான் ஏதோ போராடுறதை தூண்டுதா அரசியல் பேசுகிறதா நினைக்காதீங்க. இதுதான் நாங்கள் அந்த காலத்திலே இருந்த உணர்வு. அந்த வரலாற்றை உங்களிடம் சேர்ந்து கலைஞருடைய புகழ் வாழ்க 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.